ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃப் வந்து வீட்டில் வந்து வேலைகள்லாம் முடிச்சுட்டு, ஓகே, அது சில நேரம் டைம் கிடைக்கிற நேரம் ஏதாச்சும் மொபைல் எடுத்து நோண்டிகிட்டு இருப்போம். நம்ம கையில் எல்லார் கையிலையுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அதை எடுத்து யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு ஏதாச்சும் ஒன்று பார்த்துட்ருப்போம். ஸோ அந்த டைமை நம்ம வந்து நம்ம ஒரு வருமானம் கிடைக்கிற டைமாக மாற்றினா எப்படி இருக்கும், அதை பற்றி தான் பேச போகிறோம். சிம்பிளாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வைப்போம். அப்படி வைக்கிற ஸ்டேட்டஸ் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு வருமானத்தை கொடுத்தா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்கள். ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, இந்தியாவிலேயே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஷாப்பிங் கம்பெனி. அந்த கம்பெனியில் நம்ம ஷாப்பிங் பண்ணுறத நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கிறது மூலமாக, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக, அவங்க மறுபடி நம்ம ஆக்சிஸில் ஜாயின் பண்ணது மூலமாக நமக்கு வாரம் அறுநூறுபாலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஜெயிக்கிறது மட்டும் கிடையாது, நாம் மட்டும் ஜெயிக்க மாட்டோம், நமக்கு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸு, நம்மளுடைய டீமாக வர்றவங்க எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜெயிக்க வைப்போம். நாம் மட்டும் சம்பாதிக்க மாட்டோம், நம்ம டீமையும் நம்ம சம்பாதிக்க வைப்போம். ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப ரேராக தான் இருக்குது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம பயன்படுத்திக்கிட்டோன்னா நாமளும் முன்னேறி நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் முன்னேற்றலாம். ஸோ ஆக்சிஸில் ஜாயின் பண்ணணுன்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா triple eight three nine two four triple ஃபைவ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.